அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் சேமிப்பு எப்படி செய்கிறதுன்றதை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நம்ம ஆரம்ப காலத்திலே நம்ம எப்போ வருமானம் ஈட்டுறோமோ அதில் வந்து ஆரம்ப காலத்துலேருந்தே சேமித்தா நம்ம லைஃப்பில் எவ்வளோ சேமிக்கிறோம். அடுத்தது ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் கழித்து சேமிக்க ஆரம்பித்தோன்னா அப்போ நம்ம நம்மளுடைய சேமிப்பு எவ்வளோ இருக்கும். அதுக்கும் அப்புறமா அதாவது ஒரு பத்து வருஷம் கழித்து நம்ம சேமிக்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அப்போ நம்மளுடைய சேமிப்பு எவ்வளோ இருக்கும் அப்படின்றத பற்றின ஒரு விளையாட்டின் மூலமாக இதை நம்ம தெரிவி தெரிவிக்கிறோம். அந்த விளையாட்டு தான் இப்போ பார்க்க போகிறோம். அதாவது ஒரு இடத்துல வந்து அந்த சேமிக்கக்கூடிய தொகை இருக்கும், அதாவது வருமானம் வருமானம் ஈட்டக்கூடிய தொகை இருக்கும். ஒரு இடத்துல சேமிப்பு வங்கி இருக்கும். அந்த வருமானம் ஈட்டக்கூடிய தொகையை எடுத்துகிட்டு வந்து எப்படி எந்த கா காலகட்டத்தில் சேமிக்கிறவங்க எவ்வளோ பணம் சேமிக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
And now, what is your responsibility is, this is concept you understand, no? This is the basic concept of saving only. The earlier you start to save, you save more. Because after that your sister will start from after two minutes. That is after two months she will start saving. Then after that, one more month left, she will start. But what she will do, she has got good idea. She will take entire thing and go dump there. That is not allowed. Now you can take so many things, but one one take there, keep it in, because sir is the controller. Because if anything goes then you will be called out also. Right? Called out and uh, your savings is not good. That means your savings is not good. You are not continually saving and you are starting also.
என்ன சார் சொன்னீங்க?
இல்ல, ஒண்ணு ஒண்ணு எடுத்து போய் போடணும்.
சார், என்ன சார்?
ஒன்னு எடுத்து போய் போடணும். நீங்க வேகமா வந்து போடணும்.
So please come here.
One நிறைய கொண்டு வரக்கூடாது, ஒண்ணு ஒண்ணு தான் எடுக்கணும். சரி,
Ah, definitely.
எனக்கான பாக்ஸ் எது சார் அங்க?
ஃபஸ்ட்டு
அதெல்லாம் store madam.
First.
Ah, first
சரி, okay sir.
Now, and thing is, that is only for the games. After that, you should give back the box and dice also. Here it was, right? Right. Shall we start? Yes, sir. One minute, one minute, one minute. So this is, will keep.
கீழே கீழே போட்டிங்கன்னா அவுட்டான், கீழே போட்டிங்கன்னா அவுட்டான்.
ஏன் நான் கீழே போட போறேன்?
Ah. <laughs> That is the money, madam. Hard earned money. Where to keep down, sir?
பணமாச்சு, எப்படி நான் கீழே போடுவேன்?
<laughs> Ah.
அதை தான் சொல்கிறேன், கீழே போட்டால் நீங்கள் அவுட்டு, எலிமினேட் ஆகிடுவீங்க.
இப்ப நான் போயிட்டு அது மேல போட்டு போட்டு வந்து எடுத்துட்டு போயிட்டு போகலாம்.
We'll keep, yes, ladies and gentlemen. Yes, madam. We'll keep six minutes for this game, entire game.
குணாவா?
Madam will start at uh, first place. Then after two minutes, I'll ask my sister second one. Then after one minute, I'll call that lady also, right?
Time பார்த்துக்கோங்க.
And my
அவர் பார்த்துக்கலாம்.
எப்பா
என்ன ஒரு ஆர்வம் பாக்ஸோட எல்லாம் எடுத்து போக.
எல்லாரும் ஒன்னொன்னா ஒன்னொன்னா எப்படி போடணும்?
Okay, shall we have a round of applause, encouragement from ladies? Yes, Gunat's time starts now. Run, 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 clap, clap, clap.
இந்த காலை வச்சுன்னு தேவையா? கட்டு போட்ட காலை வச்சுன்னு தேவையா?
Careful, careful, it is slippery also.
Be careful, be careful, be careful. Ah, only one. All your saree.
Sorry மாறி.
Keep ironing your saree.
I D card பின்னாடி போயிடுச்சு.
Clap, clap, please. Encourage her.
அக்கா, செப்பல் செப்பல் கழட்டு போனீங்கன்னா சூப்பராக போவீங்க.
ரெண்டு எடுத்துட்டு போயிட்டாங்க.
ஆமாம், அங்கே போட முடியாது, ஒன்று தான் போட முடியும், போட மாட்டாங்க. அவர் பார்க்குறாரா பார்க்கலையான்னு தெரியலையே. அவர் பார்க்கல.
கீழே போட்டாங்களா?
இல்லை.
ரோஸ் கீழே விழுந்துருச்சு.
ஆமாம், செப்பல் போடாம வந்ததும் நல்ல வாக்கு போங்க. இதுக்கு தான் அப்பயே நிதானமாக வரணுன்றது. எனர்ஜி லெவல் குறையுது அக்காவுக்கு.
One more record to start. This time you start.
ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க, அவங்க ஓடுறாங்கப்பா. இவங்க டைம் முடிய போகுது, இவங்க டைம் முடிய போகுது, இவங்க டைம் முடிய போகுது.
இல்ல இல்ல டைம் முடியல, அவங்களும் போகணும்.
இல்லை இல்லை, இவங்க முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன்.
கடைசி வரைக்கும் போகணும் எல்லாரும்.
அப்படியா?
என்னன்னா ஃபர்ஸ்டே சேவிங் பண்ண ஆரம்பிச்சா நிறைய சேமிக்கலாம்.
ஓ ஓஹோ
அதுதான் கான்செப்ட். சின்ன வயசுல இருந்தே சேவிங் கொண்டு வரணும். வயசான காலத்துல சேவிங் கொண்டு வந்தா வராது சேவிங்.
ஓ, சரி சரி சரி. நீங்கள் கொஞ்சம் ஓடி ஓடி உழைக்கணும்.
இன்னும் அதுக்கு அடுத்து வரவங்க இன்னும் ஓடணும்.
ஆமாம், நீங்கள் கொஞ்சம் ஓடி ஓடி உழைச்சாதான் அவங்க லெவலுக்கு வர முடியும்.
நீங்கள் ஓரளவுக்கு சேமிக்க ஆரம்பிச்சிட்டீங்க, நிதானமாக போகலாம். அப்படிலாம் நாங்கள் சொல்லி இடையூறு பண்ணுவோம். இப்படிதான் ஊரில் சொல்லுவாங்க, சம்பாரிச்சது போதும் உட்காரு.
எல்லாரும் சும்மா
பார்த்து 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 பார்த்து.
ஒன்று ஒன்றா இருந்தாங்க. லாஸ்ட் டூ மினிட்ஸ், ரெண்டு நிமிஷம் எல்லாம் ஓட. அதான் வீடியோ எடுங்க.
இதான் குணாக்கா பாக்ஸ் பாருங்க. குணாக்கா நிறைய சம்பாதிச்சு வச்சிருக்காங்க.
One minute more.
Last twenty seconds. Please back up, run, run, run fast. Fourteen, thirteen, twelve, eleven, ten, nine, eight, seven, six, five, four, three, two, one.
போங்க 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 போங்க. வாங்க வாங்க வாங்க, இன்னொன்று எடுத்துன்னு போகலாம்.
Enough. Enough, enough, enough.
இல்ல, அவ தடுமாறிட்டு
You come here, you come here. Sir, now please announce A, item A, B and C. Please count that and announce that.
Count பண்ணுங்க sir.
B eleven. A first, A, let, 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 A, A.
ஏதான் ஏதான் winner.
This much a lot of effort.
Save better, save more also.
So A twenty seven,
Okay, clap.
B eleven,
B eleven.
C eight, C eight.
B eleven, B eight. Yes.
பர்பஸ்க்காக ஓடிருக்காங்க. யார் முன்ன Start பண்ணாங்களோ அவங்க தான் ஃபர்ஸ்ட் நிறைய சேமிச்சிருக்காங்க.
Sorry.
லாஸ்டா வந்தவங்க, லாஸ்டா ஸ்டார்ட் பண்ணவங்க கம்மியா சேமிச்சிருக்கிறாங்க. இதனால என்ன சொல்ல வராங்கனாக்கா, எல்லாம் நம்ம சேமிக்க ஆரம்பிக்கணும். அதுதான்.
Ah, ah, ah. As just sir, please accept this sweets.
அப்போ நானும் இங்கே வந்துடுறேன், அப்போ தான் ஃபஸ்ட்டு கிடைக்கும்.
Okay, thank you, ladies and gentlemen, for all of us equal participation.
Thank you sir. Thank you.
Round of applause for these three ladies. And moreover, these three ladies will get some complimentary, I think, moment or something in our class during after today, after tomorrow morning. These three ladies, yes.
Congrats
Yes,
Okay sir.
Madam.
yeah.
First வந்திருக்காங்க, நிறைய சேமிச்சிருக்காங்க.
Now, after this, if the tea is ready, please accept the tea.
கல்லாட்டம் ஆடி first வந்திருக்காங்க.
If tea is not ready, please sit in the class.
Ah.
The tea is ready, please accept the tea, then we'll sit in the class.
விளையாட்டு எப்படி இருந்தது பார்த்தீங்களா? ஒரு விளையாட்டின் மூலயமா அந்த சேமிப்பை எப்படி பண்ணணும், எந்த வயசுலேருந்து தொடரணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதை பார்க்குற நம்மளும் நம்மளுடைய லைஃப்பில் இந்த ஃபினான்ஷியல் இன்க்ளூஷன், அதாவது ஃபினான்ஷியல் லிட்ரஸி, இதை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தி நம்மளுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக்கணுன்றது இதன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். Thank you.